வணக்கம். இன்னைக்கு நாம தனுஷ்கோடியை பத்தி பார்க்க போறோம். தனுஷ்கோடி அப்படிங்கிறது இந்திய வரைபடத்துல நம்ம இந்தியா தென்னிந்தியாவினுடைய எல்லையாக ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறம் அரிச்சல் முனை தான் அந்த பகுதியில இருக்கும். அரிச்சல் முனையோட இந்தியாவினுடைய எல்லைப்பரப்பு அஹ், நிலப்பரப்பு வந்து முடிவடையுது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுஷ்கோடி புகழ்மிக்க ஒரு நகரம், ஒரு துறைமுகமா இருந்திருக்கு. மிகவும் அதிகமான மக்கள் தொகை அங்க வாழ்ந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமான வியாபாரங்கள், அந்த மாதிரி நிறைய ஒரு செழிப்பான ஒரு நகரமா தான் தனுஷ்கோடி இருந்திருக்கு. பொன்னியின் செல்வன் படிச்சிருந்தீங்கன்னா கூட அதுல தனுஷ்கோடியில கட்டப்பட்டிருந்த ஒரு கலங்கரை விளக்கத்தை பத்தின குறிப்புகள்லாம் இருக்கும். இன்னைக்கும் நீங்க தனுஷ்கோடி போறீங்க அப்படின்னா ஆஹ், சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட எஞ்சிய அந்த கலங்கரை விளக்கத்தினுடைய பாகங்கள் நீங்க அந்த கடல் அருகையில பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் மாசம் ஒரு மிகப்பெரிய புயல். அந்த புயலால தான் இந்த நகரம் முழுவதுமே அழிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த நகரத்துல பல நூறு மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அங்க ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, போஸ்ட் ஆஃபீஸ் இருந்திருக்கு, கோவில் இருக்கு, சர்ச் இருக்கு, ஸ்கூல் இருக்கு. இன்னும் என்னென்ன ஒரு மக்கள் வாழ்வதற்கான அடிப்படை தேவைகளோ அத்தனை வசதிகளுமே கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான நகரமாகத்தான் அந்த நகரம் இயங்கி வந்திருக்கு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயல் அன்னைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா மொத்தமுமே தரைமட்டமாகி இன்னைக்கு தனுஷ்கோடியை மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடம் அப்படின்னு அறிவிக்க செய்யக்கூடிய அளவுக்கு அது மாறி போனதுக்கு காரணம் அந்த புயல் மட்டும்தான். அந்த காலகட்டத்துல மதுரை, திருச்சியில இருந்தெல்லாம் ராமேஸ்வரத்துக்கு டைரக்டா ட்ரெயின் இருக்காதுங்களா, பாம்பன் வரைக்கும் வரும். பாம்பன்ல இருந்து ராமேஸ்வரம் போகணும்னு நினைக்கிறவங்க ஷண்டிங் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் ரயில் மூலமா தான் பாம்பன்ல இருந்து தனுஷ்கோடிக்கு பயணப்படுவாங்க. ராமேஸ்வரம் போற மக்கள் கூட அங்க இறங்கி தான் அங்கிருந்து அவங்களுடைய நகரங்க அவங்களுடைய ஊர்களுக்கு மாறி போவாங்க. அன்னைக்கு புயல் காலையிலிருந்தே அதிகமாக அடிச்சிருக்குங்க. இந்த புயலினுடைய தாக்கம் என்னவா இருக்கும், புயல் வந்து எவ்வளோ தூரத்துல கரையை கடக்கும், இந்த மாதிரியான அடிப்படையான ஒரு தகவல்கள் அன்றைய காலகட்டத்துல சரிவர கிடைக்காமல் இருந்திருக்காங்க. மின்சார வசதி போன்ற பல வசதிகள் இருந்த போதிலும் இந்த மாதிரியான அட்வான்ஸ் தொழில்நுட்பங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்கள்ல இருந்து குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த மாதிரியான எவ்வளோ நேரம் புயல் அடிக்கும், என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும், அதெல்லாம் அப்போ தெரியல. எந்த இடத்துல கரையை கடக்கும் எதுவுமே தெரியல. இப்போ இந்த பேசஞ்சர் ரயில் என்ன பண்றாங்கன்னா நைட்டு பதினொன்னே முக்கால் அரௌண்ட் பதினொன்னே முக்காலுக்கு அந்த ட்ரெயின் ஆனது பாம்பன்ல இருந்து பேசஞ்சர் எழுத்திக்கிட்டு கிட்டத்தட்ட நூத்தி பதினஞ்சுன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. ஒரு சிலர் இருநூறு பள்ளி மாணவர்கள் அப்படின்னு சொல்றாங்க, சுற்றுலாக்காக வந்தவங்கன்னு சொல்றாங்க. ஸோ எப்படினாலும் நூற்றுக்கு அதிகமான மக்கள் அந்த ரயில்ல பயணம் செஞ்சிருக்காங்க. இந்த பயணம் செஞ்சுட்டு இருந்த ரயில் வந்து தன்னுடைய இறுதி யாத்திரையை புறப்படுறோம் அப்படிங்கிறது தெரியாம அவங்க வழக்கம் போல ஒரு சந்தோஷமாவே அங்க கிளம்பி வந்திருக்காங்க. வந்தப்ப பாதிக்கு மேல அந்த ரயில் வண்டிக்கு சிக்னலே கிடைக்கல. ஸ்டேஷன்ல இருந்து சிக்னல் எதுவுமே கிடைக்கல. ஏன்னா ஆல்ரெடி இங்க இருக்கக்கூடிய மின் கம்பங்கள்லாம் அறுந்து விழுந்திருக்கு. எல்லா மக்களுமே இங்க அதிகமான பாதிப்புல இருக்காங்க. புயல் தலைமன்னார்ல ஆல்ரெடி எல்லாம் நிறைய பல ஆயிரம் உயிர்களை காவு வாங்கிட்டு அடுத்த கட்டமாக தனுஷ்கோடிக்கும் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மக்கள் எல்லாருமே அவங்க அவங்க அவங்கவுங்க வீட்டுல போய் ஓகே புயல் அடிக்குது, நம்ம வந்து இன்னைக்கு ஒரு நாள் கடலுக்கு போகக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருந்தோம்னா புயல் கரையை கடந்ததுக்கு அப்புறம் நம்ம அடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் எல்லாரும் இருந்திருக்காங்க. ஆனா புயல் அன்னைக்கு ஆடின கோர தாண்டவத்துக்கு அளவே இல்லைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமா அந்த புயல் வந்து சுனாமின்னு கூட சொல்லலாம். அதிகமான காற்றழுத்தம் அங்க உருவாகியிருக்கு. இப்போ இந்த வரக்கூடிய ரயிலுக்கு சிக்னல் கிடைக்காதனால அந்த ட்ரெயின் ஓட்டக்கூடிய என்ஜின் டிரைவரால அவங்களால அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு தொடர்பு கொள்ள முடியல. எந்த சிக்னலும் இல்லை அப்படிங்கறனால விசில ஊதிக்கிட்டு அந்த ரயிலை மெதுவா நகர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது வந்துடலாம் தனுஷ்கோடிக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க வந்திருக்காங்க. ஆனா விதி அந்த ரயில் தனுஷ்கோடி அடையிறதுக்கு சில நூறு மீட்டர்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய அலை வந்து மொத்தமா அந்த ரயில் மொத்தத்தையும் இழுத்துட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் துயர சம்பவம். யாருமே பொழைக்கல அந்த ரயில்ல வந்தவங்க அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு கனத்த ஒரு இதயத்தோட தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கு. சரி அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அந்த தனுஷ்கோடி மொத்தமுமே அழிஞ்சு போயிருக்குங்க. இன்னைக்கும் நீங்க ராமேஸ்வரம் போனீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துல இருந்து அந்த அரிச்சல் முனையை அடைவதற்கு, அதாவது அந்த தனுஷ்கோடியில இருந்து ரெண்டு கிலோமீட்டர் நீங்க போனீங்கன்னா அரிச்சல் முனை போகலாம். நம்ம நார்மலா பார்த்தோம்னா தெரிவ தெளிவா தெரியல. ஏன்னா நான் இந்த முறை போயிருந்தப்ப கூட நான் பார்க்கும்போது சேதமடைந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய அந்த மூன்று மிகப்பெரிய கட்டடம் வந்து ரோட்ல இருந்து தெரிஞ்சது. ஆனா அதை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் ஃபுல்லாவே ஆக்கிரமிப்புகள், மக்கள் இன்னைக்கு அங்க குடியிருக்காங்க. டூரிஸ்ட் ஸ்பாட்டா இருக்கனால அங்க வணிகம் செய்யறதுக்காகவும் அங்க குடியிருக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க. ஸோ அதனால நான் வந்து அந்த இடத்த கடந்து போயிட்டேன். ஏன்னா எனக்கு கரெக்டா தெரியல இதுதான் அப்படின்றது எனக்கு தெரியுது. நான் நினைச்சது என்னன்னா, திரைப்படங்கள்ல நிறைய வீடியோஸ்ல பார்ப்போம்ல, ஒரு சர்ச் இருக்கும், அப்புறம் அந்த மாதிரி கோவில் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டே நான் என்ன பண்ணேன், ஓகே உயரமா இருக்கும்ல எப்படியும் அந்த எஞ்சிய அந்த சர்ச்சோட இடம் அப்படின்னு நினைச்சுதான் நான் பார்த்துக்கிட்டே போறேன். பட் நான் கடந்து போயிட்டேன். ஏன்னா பல நாள் நான் வந்து யோசிச்சு யோசிச்சு தனுஷ்கோடி போகணும், அந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு யோசிச்சு போயிருக்கேன். ஆனா எல்லா இடங்களுமே அந்த இடத்த நான் மிஸ் பண்ணியிருக்கேன். நீங்க போறீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்துல இருந்து அரிச்சல்முனை போற வழியில கோதண்டராமர் கோவிலுக்கும் கொஞ்சம் தள்ளி நீங்க போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம் அந்த அழிஞ்சு போன மிச்சம் இருக்கக்கூடிய எச்சங்களை ஒரு சோகத்தின் நீங்க பார்க்க முடியும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வளவு பெரிய ஒரு மாநகரம் எவ்வளவு பெருசா இயங்கிட்டு இருந்திருக்கு. அது இன்னைக்கு மொத்தமே எதுவுமே இல்லாம அங்கங்க குட்டி சுவர்களா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு பாரமான ஒரு விஷயம்தான்.
ஒரு
நீங்க அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க.
வாழ்க்கையில சேர்த்து வைக்கக்கூடிய பல சொத்துக்களுக்கு அர்த்தமே இல்லை அப்படிங்கிறத நிச்சயமா புரிஞ்சுக்க முடியும்.
ஏன்னா.
தனுஷ்கோடி மட்டும் இல்லை, இன்னும் நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பல பல விஷயங்கள் அதெல்லாம் இருக்கு. ஆனா ஏனோ ஒரு சைடு நம்ம வந்து கண்களை மூடிக்கிறோம். நம்மளுடைய சோழர் மன்னர்களினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாவே போதும், உலகத்தையே கட்டி ஆண்டிருக்காங்க. இந்தியா முழுசுமே அவங்களுடைய கொடையின் கீழே இருந்திருக்கு. மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி பல தூர தேசங்களுக்கும் போய் அவங்க வந்து ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியல. அவங்க வாழ்ந்த அரண்மனையின் எச்சங்கள் கூடவே கிடைக்காம எல்லாமே மண்ணோட மண்ணா அழிஞ்சு போயிருக்குங்கிறத முதல்ல மனசுல நிறுத்திக்கணும். வாழ்க்கையின் பல துயரங்களை சொல்லி கொடுக்கக்கூடிய தனுஷ்கோடியை இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறுபடியும் நாம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இப்ப நான் போயிட்டு வரேன். நன்றி.